நம்ம மேட்டூர்ல இருக்க JIJ IAS அகாடமில கமிங் அக்டோபர் தேர்ட்டீன் வந்து எஸ்ஐக்கான நியூ பேட்ச் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம்.
நம்ம டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து எஸ்ஐ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. எஸ்ஐ எக்ஸாம் இப்போ பார்த்தீங்கன்னா open candidate and department கேண்டிடேட்னு தனித்தனியாக இருக்கு. ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ட் ஒன் வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸும் தமிழில் கேட்பாங்க, தமிழ் சப்ஜெக்ட்ல இருந்து. எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம், அதாவது சராசரியாக நூறு நிமிஷம் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். இதுல நீங்க மினிமமா எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாற்பது மார்க் வந்து நீங்க மினிமமா எடுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்ட் டூ பாத்தீங்கன்னா இது வந்து இந்த செஷன் வந்து உங்களுக்கு ஆஃப்டர்நூன் செஷன். இதுதான் வந்து உங்களுக்கு mains written exam. Part A பாத்தீங்கன்னா ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பார்ட் பி பாத்தீங்கன்னா சைக்காலஜி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டோட்டலா வந்து உங்களுக்கு நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. எக்ஸாம் டியூரேஷன் பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம். நீங்க வந்து பார்ட் டூ மட்டும் நீங்க ரெண்டரை மணி நேரம் எழுதுற மாதிரி இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு அரை மார்க், அதாவது பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க. மினிமம் நீங்க எவ்வளவு ஸ்கோர் பண்ணணும், அதாவது பார்ட் டூல நீங்க மினிமம் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சு மார்க் நீங்க மினிமமா எடுக்கணும். இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா twenty percentage of vacancy seats வந்து உங்களுக்கு தனியாக அலோகேட் பண்றாங்க. பார்ட் ஒன் வந்து தமிழ், எப்படி ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தமிழ் வந்து நூறு கொஸ்டின் நூறு மதிப்பெண்கள் மாதிரி, அதே மாதிரி அவங்க கூட தான் நீங்க வந்து பார்ட் ஒன் தமிழ் எழுத போறீங்க. பார்ட் டூ வந்து part A and part B. Part A வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ், பார்ட் பி வந்து உங்களுக்கு psychology paper plus department paper வந்து நீங்க எழுத போறீங்க. மொத்தமா எண்பத்தஞ்சு மார்க்ஸ்க்கு நீங்க எழுத போறீங்க. எக்ஸாம் வந்து மூணு மணி நேரம் உங்களுக்கு நடக்கும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ஹாஃப் மார்க், அதாவது பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ், அரை மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. நீங்க மினிமம் சராசரியா நீங்க எவ்வளவு மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னா முப்பது மார்க்ஸ் நீங்க எடுக்கணும். நம்ம அகாடமில பாத்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் பேச்சஸ் வந்து நாங்க ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ்ல நாங்க கொடுத்துருவோம். நம்ம அகாடமி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாவல்ட்டி ஐடி ஹப்க்கு மேல இருக்கு. இது ரிலேட்டடான இன்கொயரிஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா eight double six seven six triple nine four zero நம்பருக்கு கால் பண்ணுங்க.